வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போகணும்னா அதுக்கென்று சில பிரத்யோக தயாரிப்புகள் பண்ணுவோம் இல்லையா? அந்த ஊர் சீதோஷ்ண நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற ட்ரெஸ்ஸு, அந்த ஊரில் தேவைப்படுற சில விஷயங்கள், அந்த ஊரில் கிடைக்காது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போவோம். இப்போ அந்த ஊர் போவதற்கான விசா, நான் வெளிநாடுன்னா அயல் நாடுகளுக்கு சொல்கிறேன், விசா, டிக்கெட், அந்த மாதிரியான காரியங்கள். இதோடு எல்லாத்துக்கும் கூட பணம், நம்ம பணம் வேறு அந்த நாட்டு பணம் வேறமா இருந்தால் நாம் எடுத்துகிட்டு போய் மாற்றிப்போம். ஏன்னா அந்த நாட்டினுடைய பணத்தினுடைய மதிப்பும் நம் நாட்டினுடைய பணத்தினுடைய மதிப்பும் வேறுபடும் இல்லையா? அங்கேருந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற பணத்தை அங்கே போய் மாற்றிப்போம், அந்த நாட்டு கரன்சியாக அதை மாற்றிக்கிட்டு அப்போ தான் நம்ம செலவு செய்ய முடியும். அப்போ அதில் மதிப்பு மாறுபடும். சார், நமக்கு வந்து இவ்வளோ ரூபா இருந்தால் அங்கே இவ்வளோ ரூபா மதிப்புலாம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான பண மதிப்பு, கரன்சி வேல்யூ மாறும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு இப்போ என்னன்றீங்களா? அதே போல் இந்த உலகத்தில் நாம் செய்கிற செயல்களுக்கும் பரலோகத்தில் அந்த செயல்களுக்கான மதிப்பும் வித்தியாசப்படும் இல்லையா? இப்போ நம்ம இந்த உலகத்தில் பெரிய கொடை வள்ளலாம் நிறைய பேருக்கு சோறு போட்டு நிறைய பேருக்கு பணம் கொடுத்து வீடு கட்டி கொடுக்க நம்மளால் முடியாமல் இருக்கலாம். அதுதான் புண்ணியம், அதுதான் மேலோகத்தில் கடவுள் இடத்துல பரலோகத்தில் சொர்க்கத்தில் வந்து பெரிய அளவில் வர வைக்கப்படும் இல்லை. எப்படி பண மதிப்பு நம் நாட்டிற்கும் பிற நாட்டிற்கும் மிகப்பெரிய அளவில் வேறுபடுகிறதோ அதுபோல பரலோகத்தில் நீ இந்த உலகத்தில் செய்கிற சின்ன உதவி பெரிய மதிப்பாக கொள்ளப்படும். யாராவது சரி நான் என்ன சார் செய்கிறேன், இது என்ன சின்ன உதவி நீங்கள் நினைக்காதீங்க. அந்த சின்ன உதவி பரலோகத்தினுடைய அந்த உதவிக்கு மதிப்பு வேறு. எப்படி ஒரு நாட்டுக்கு நாடு கரன்சி வேல்யூ மாறுதோ அப்படி உலகத்தில் உண்மையாக தேவையுள்ளவர்களுக்கு நாம் செய்கிற சின்ன உதவியும் கூட பெரிய அளவில் பரலோகத்தில் மதிக்கப்படும். எனவே பண மதிப்பு மட்டுமல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த உலகத்தில் உண்மையாக கிறிஸ்தவ அன்பை பிரதிபலித்து நாம் செய்கிற செயல்களுக்கான மதிப்பு ஒருவேளை இந்த உலகத்தில் சின்னதாக இருக்கலாம். என்ன சார் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணார், அவ்வளோதான், ஒரே ஒரு நாள் டிஃபன் வாங்கி கொடுத்தாரு, ஒரு நாள் திடீர்னு கூட்டு போய் அங்கே காரில் இருக்கட்டும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் சின்ன உதவி தான். ஆனால் கடவுள் நாம் உண்மையோடும் உள்நோக்கம் இல்லாமல் செய்கிற சின்ன சின்ன உதவிகளை பெரிய அளவில் கணக்கு வைத்து பாரு. அந்த நாட்டில், இறை நாட்டில்னு வச்சுங்க, எப்படி அயல் நாட்டில் என்னுடைய பண மதிப்பு, என்னுடைய கரன்சி வேல்யூ மாறுகிறதோ அப்படி இந்த நாட்டிலை விட இறை நாட்டில் கடவுளுடைய பரலோகத்தில் என்னுடைய மதிப்பு, என்ன சின்ன உதவியினுடைய மதிப்பு பெரிய அளவில் வர வைக்கப்படும். அதனுடைய வேல்யூ அங்கே மாறும். அதனால தான் கடவுள் சொன்னார், இச்சிறியரில் ஒருவருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். பெரிய ஆளுக்கு உதவி செய்யணும் இல்லை, சாதாரண ஒரு மனுஷனுக்கு சாதாரண செய்கிற உதவி பரலோகத்தில் பெரிய அளவில் கணக்கு வைக்கப்படும். எனவே 100 பேருக்கு சோறு போடுறது, பெரிய கொடைவள்ளலாக இருக்கிறது, லட்ச லட்சமாக நன்கொடை கொடுக்க முடியலையெல்லாம் வருத்தப்படாதீங்க. அப்படி மட்டுமல்ல, சின்ன சின்ன உதவிகளும் பரலோகத்தில் பெரிய அளவில் வர வைக்கப்படும். இந்த நாட்டிற்கும் அந்த நாட்டுக்கும் கரன்சி வேல்யூ டிஃபரெண்ட் ஆகிறது போல இந்த உலகத்திற்கும் பரலோகத்திற்கும் நன்மைகளினுடைய மதிப்பும் மாறுபடும் என்கின்ற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.